வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஜே நிக்சன். செய்தி தொகுப்பாசிரியர் பிரிஸ்னோ. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரச்சினைகளை தீர்க்க பொறுப்பு கூறும் நிறுவனம் தேவை, ஜனாதிபதி maithripala srisena. அட்டை பிடிப்பவர்களால் மீன் பிடிப்பவர்கள் பாதிப்பு, சபையில் DOUGLAS DEVANANDA சுட்டிக்காட்டு. டெங்கு நோய் தீவிரம், சுகாதார அமைச்சின் கட்டுப்பாட்டில் சில வைத்தியசாலைகள். அமெரிக்க இந்திய உயர் அதிகாரிகளுக்கிடையே பேச்சுவார்த்தை. ஐசிசியின் புதிய ஜாப்பு நிறைவேற்றம். இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். எமக்கு தேவையான நீர்வளத்திலும் பார்க்க அதிக நீர்வளம் கிடைக்கின்ற போதிலும் அதனை சரியான முறையில் முகாமைத்துவம் செய்ய தவறிவிட்டதாக ஜனாதிபதி maithripala srisena குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நீர்வளம் குறித்த பிரச்சனைகளுக்கு பொறுப்பு கூறும் தன்மை வாய்ந்த தனியொரு நிறுவனம் காணப்படாமை முகாமைத்துவத்தில் இருக்கின்ற பாரிய சிக்கல் என்றும் அவர் கூறினார். நேற்று பிற்பகல் கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்ற சுபேன் பிரஜா அபிமானி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பௌதிக ரீதியில் நமக்கு கிடைக்கும் நீரின் அளவு நமது நாட்டை போன்று 10 மடங்கு கொண்ட பாரிய நிலப்பரப்புக்கு போதுமானதாக அமைவதாக சுட்டிக்காட்டினார். எனினும் அதனை உரிய முறையில் முகாமை செய்யாமையினால் இன்று மிக பெரும் நீர் பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டியிருப்பதாகவும் கூறினார். நீர்வளம் தொடர்பாக பொறுப்பு கூறும் தனியானதொரு நிறுவனம் காணப்படாமை போன்றே பொதுமக்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் என்பன நீர் முகாமைத்துவம், நீர் பாதுகாப்பு மற்றும் சிக்கனம் தொடர்பாக குறைந்த பொறுப்புடன் செயற்படுவதால் பிரச்சினைகள் அதிகரிப்பதாகவும் அவர் கூறினார். நீரை சிக்கனமாக பாவித்தல், நீர் பாதுகாப்பு மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு தொடர்பாக அனைவரும் பொறுப்புடன் தமது கடமைகளை நிறைவேற்ற வேண்டியதின் அவசியம் குறித்தும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். வடபகுதியில் சுமார் 200 வரையிலான கடற்றொழிலாளர்களுக்கு அட்டை பிடிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் இவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கடல் தூரத்தை விட குறைந்தளவு தூரத்தில் இவர்கள் மின் வெளிச்சம் பயன்படுத்தி தொழிலில் ஈடுபடுவதாலும் அந்த பகுதிகளை கலக்குவதால் மீன் இனங்கள் கலைந்து செல்வதாலும் கரை பகுதிகளை பயண வழிகளாக கொள்வதால் சிறு தொழிலாளர்களது வலைகளை ஊடுருத்து செல்வதாலும் சிறு தொழிலாளர்கள் தொழில் ரீதியிலான பாதிப்புகளுக்கு உட்பட்டு வருவதாகவும் மேற்படி அட்டை பிடிப்போருக்கு யாழ்ப்பாண கடல் பகுதிகளில் இரவில் தொழில் செய்ய அனுமதி இல்லாத நிலை இருந்தும் அவர்கள் இரவு வேளைகளிலும் தொழிலில் ஈடுபடுவதாகவும் இவர்களது தொழில் செயற்பாடுகளால் மீன் இனங்களுக்கு உணவு வளங்கள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் கடற்றொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த விடயம் குறித்து உடனடி அவதானங்களை செலுத்தி மேற்படி தடை செய்யப்பட்ட தொழில் முறைமைகளை நிறுத்துவதற்கும் வழங்கப்பட்டுள்ள அனுமதிக்கேற்ப அவர்கள் தொழில் செய்வதை உறுதிப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்க முடியுமா என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர அவர்களிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் மேற்படி எனது கேள்விகளுக்கான பதில்களையும் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் குறித்த விளக்கங்களையும் கௌரவ அமைச்சர் மஹிந்த அமரவீர அவர்கள் வழங்குவார் என எதிர்பார்க்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டெங்கு நோயாளர்களின் நலன் கருதி சில வைத்தியசாலைகள் தற்காலிகமாக சுகாதார அமைச்சின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன. டெங்கு நோயாளர்களின் சிகிச்சைக்காக பிலியந்தல, வேதர, தலங்கம, மினுவாங்கொட, தங்கொட்டுவ உள்ளிட்ட சில பகுதிகளில் அமைந்துள்ள வைத்தியசாலைகளை இவ்வாறு சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. நாட்டில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடைந்திருப்பதால் வைத்தியசாலை ரசாயன சேவையை 24 மணித்தியாலம் முன்னெடுப்பதற்கும் சுகாதார அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் ஜனக சுகததாச தலைமையில் இன்று காலை நடைபெற்ற விசேட டெங்கு முகாமைத்துவ குழு கூட்டத்தில் இந்த விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய ரசாயன கூடங்களின் சேவையை 24 மணித்தியாலமும் நடத்துவதற்கு தேவையான ரசாயன கூட இயந்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பதுடன் வைத்தியர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்களும் அமைச்சினால் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பணி பகிஷ்கரிப்பை உடனடியாக நிறுத்திக் கொள்வதற்கு தீர்மானித்திருப்பதாக அந்த சங்கத்தின் தலைவர் அனுரத்த பாதனிய கூறியுள்ளார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இந்த தீர்மானம் மேற்கொள்ள தீர்மானித்திருப்பதாக அவர் கூறியுள்ளார். நேற்று முன்தினம் காலை 8 மணி முதல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பமானமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட 8 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக கடற்படை அறிவித்துள்ளது. பருத்தித்துறைக்கு தென்கிழக்கு திசையில் சுமார் 17 கடல் மைல் தொலைவில் இவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் தடை செய்யப்பட்ட உபகரணங்களை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்டதின் காரணமாகவே கைது செய்யப்பட்டதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது இந்திய மீனவர்களின் படகு ஒன்று கைப்பற்றப்பட்டிருப்பதுடன் அவர்களை படகுடன் யாழ் உதவி கடற்றொழில் பணிப்பாளரிடம் ஒப்படைத்திருப்பதாகவும் கடற்படை தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இதேவேளை நேற்றைய தினமும் 17 இந்திய மீனவர்கள் கடற்படையால் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நாகர்கோவில் கடற்பகுதியிலிருந்து 16 கடல் மைல் தொலைவில் தடை செய்யப்பட்ட உபகரணங்களை பயன்படுத்தி மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை நெடுந்தீவு கடற்பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்ட இருவர் கடந்த புதன்கிழமை இரவு கைது செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தின் முன்னணி கல்லூரிகளில் ஒன்றான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் தரம் 1க்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்ப படிவங்கள் வழங்கும் நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது.
விண்ணப்ப படிவங்களை கல்லூரியின் ஆரம்ப பிரிவு அலுவலகத்தில் பெற்று உரிய முறையில் பூர்த்தி செய்த பின்னர் விண்ணப்பிக்குமாறு கல்லூரியின் அதிபர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதேவேளை விண்ணப்ப படிவத்துடன் உரிய ஆவணங்களையும் இணைத்து இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னதாக கல்லூரியின் ஆரம்ப பிரிவில் ஒப்படைக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். மேலும் குறித்த திகதியின் பின்னர் ஒப்படைக்கப்படும் விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதெனவும் கல்லூரி அதிபர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள பல புகையிரத நிலையங்கள் அசுத்தமான நிலையில் காணப்படுவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த அசுத்த நிலை காரணமாக டெங்கு மற்றும் வேறு பல நோய்கள் பரவுகின்ற அபாயம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மருதானை புகையிரத திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் புகையிரத நிலையங்கள் மற்றும் புகையிரத வீதிகளை சுத்தம் செய்யும் வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க இருப்பதாக புகையிரத நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. டெங்கு நோய் பரவும் விதமான இடங்களை குறைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருப்பதாக அந்த சங்கத்தின் செயலாளர் இந்திக ரூபன் பத்திரன கூறியுள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் முன்னெடுத்து வரும் கவன ஈர்ப்பு போராட்டம் 3 மாதங்களை கடந்தும் தொடர்கிறது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மருதங்கேணி மற்றும் திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட மற்றும் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டுள்ள தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் உரிய தீர்வை முன்வைக்க வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இதேவேளை எந்த ஒரு தீர்வும் முன்வைக்கப்படாத நிலையில் தொடர் போராட்டம் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கேப்பாப்புலவு மக்களின் தொடர் போராட்டம் இன்றும் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. 138 குடும்பங்களுக்கு சொந்தமான 482 ஏக்கர் காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி குறித்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மார்ச் மாதம் 1ஆம் தேதி இடம்பெற்ற தொடர் போராட்டம் இன்று 116வது நாளாகவும் இடம்பெற்று வருகிறது. 41 மீனவ குடும்பங்களும் 97 விவசாய குடும்பங்களும் ஒன்றிணைந்து தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த மாதம் 18ஆம் தேதிக்குள் உரிய தீர்வு முன்வைக்கப்படும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சம்பந்தன் உறுதியளித்த போதும் உறுதிமொழி நிறைவேற்றப்படவில்லை என மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.